ஹாய், இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா பழனிக்கு போகிறோம். பழனிக்கு போகிறதுக்கு வந்து காலையில் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பக்கத்தில் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ டிஃபன் சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லி டிஃபன் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கோம். நம்ம யார் யார் இன்னைக்கு பழனி போகிறோன்னா, நானும் மிஸ்டர் பாண்டியராஜன் அவரும் தான்.
ஹாய். திடீர்னு பிளானு, திடீர்னு கிளம்பிட்டோம்.
இப்போ வந்து திடீர்
அப்படியே கிளம்பிட்டு லீவ் போட்டு வந்தாச்சு. பார்க்கலாம்.
முருகனை பார்க்க போகிறோம்.
நம்ம திடீர்னு முருகனை தரிசிக்கணும்னு ஒரு ஆசை வந்துடுச்சு. சரி, அப்படியே சாப்பிட்டு போயிடலாம் போகிற வழியிலன்ட்டு வந்து பொடி ரோஸ்ட்டு பார்க்கலாம்.
சாப்பாடு வந்துருச்சு.
அப்படியே சாப்பிட்டு முருகனை தரிசிக்கிறக்காண்டி கிளம்புறோம். பார்க்கலாம், கூட்டமாக இருக்கா என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஆனியன் ரோஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவர் வந்து பொடி ரோஸ்ட்டு. ஆனியன் ரோஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனியன் ரோஸ்ட்டு எல்லாத்துலேயும் ஒரு முக்கு முறுக்கி நல்லா இருக்கும். அந்த ரோஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா காரமாக நல்லா இருக்கு.
காரமா
ஆமாம், பொடி ரோஸ்ட்டு.
பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி போகுது. ரேக்லா ரேஸ். இது வந்து பொள்ளாச்சி போகிற ரோடு. கரெக்டாக வண்டி இங்கே இருக்குது. நம்ம சாப்பிட்டது வந்து சேரன் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டலு. அந்த பிரிட்ஜு வந்து தெரியுதா பாலம், அது போனோம் இப்போ தான். இதான் வந்து அந்த இரும்பு பாலம். இந்த பாலம் வந்துருச்சுனாலே நம்ம ஆல்மோஸ்ட் பொள்ளாச்சியை வந்து ரீச் பண்ணிடலான்ற அர்த்தம் தான். இந்த பாலத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஹோட்டலு, அதில் தான் சாப்பிட்டோம், சேரன் ஹோட்டல்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்லா இருந்துச்சானா அவ்வளோ நல்லா இல்லை. எல்லாத்தையுமே பாதி பாதி மிச்சம் வச்சுட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
அவ்வளோ நல்லா இல்லை.
நான் மீதி வைக்கல, பசியாக இருக்கும் சாப்பிட்டேன். காரமாக இருக்குது.
வந்துட்டோம். இதுதான் இரும்பு பாலம். 5.5 மீட்டர் ஹைட் இருக்கு. 5.5 மீட்டருக்கு மேலே ஏதாவது வண்டி வச்சுன்னா இதுக்குள்ளே போக முடியாது. அதான் அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த ஹைட்டு. இனி வந்து டைரக்டாக நம்ம போக வேண்டியதான் பொள்ளாச்சி. பொள்ளாச்சிங்கிற பழனி.
பழனி இனி மணி 11:15 ஆகுது. இன்னும் ஒரு 12:30 அப்படி போயிடலான்னு நினைக்கிறோம்.
எங்கேயுமே பிரேக் எடுக்காம
இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் பார்க்கலாம், எவ்வளோ நேரத்தில் போயிடலாம்.
பார்க்கலாம். இப்போ வந்து பொள்ளாச்சி தாண்டி உடுமல்பேட் போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கோம். இந்த மேம்பாலம் பார்த்தீங்களா, கோயம்புத்தூர்ல இது மாதிரி முன்னாடி இருந்துச்சுல, காஞ்சிபுரத்தில்.
ஆமாம், அந்த மாதிரி.
அது மாதிரி இது வந்து நாச்சிமுத்து பாலிடெக்னிக் ரைட் சைடு. இதுதான் நாச்சிமுத்து பாலிடெக்னிக். பக்கத்துலேயே Mahalingam engineering.
Mahalingam college of engineering, doctor Mahalingam engineering college.
செம்மையாக இருக்கு காலேஜ். இப்போ வந்து உடுமலை பக்கத்தில் வந்துட்டோம். உடுமலையிலேருந்து டேரெக்டாக பழனி பழனி போயிட வேண்டியதான். ஃபுல்லாக வந்து விண்டு மில் தான் சுற்றி. இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக நல்லா காற்று அடிக்கும் போல், அதனால் ஃபுல்லாகவே விண்டு மில்லு. உடுமலை பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். இதான் உடுமலை பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து மூணாருக்கு, அப்புறம் பழனி, இந்த சைடு கோயம்புத்தூர், எல்லாத்துக்கும் பஸ் இங்கேருந்து இருக்குது. இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் பழனி. பழனி பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கிதோம் இந்த சைடில். இதில் வந்து நம்ம லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனால் பழனி போயிடும்.
ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடும்னு நினைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம்.
ஹாஃப் அன் ஹவர். இங்கே பாருங்க, இங்கே கோகுல் பாலிடெக்னிக்னு ஒன்று இருக்குது.
மணி 12 ஆயிடுச்சு. கோகுல் பாலிடெக்னிக் பாலிகிளினிக்.
பாலிகிளினிக்கா? அதான் நான் பார்த்தேன், பாலிடெக்னிக் நினச்சிட்டேன் நான். வெயில் வந்து எல்லா இடத்துல ஒரே மாதிரி தான் இருக்குது, பயங்கரமான வெயில்.
ஆமாம், பயங்கரமாக இருக்குது. காருக்குள்ளே உட்காந்துருக்க முடியல, அப்படி இருக்குது. பழனி நான் 36 கிலோமீட்டர், 36,
எத்தனை? 36, 36 கிலோமீட்டர்.
36 கிலோமீட்ரு.
ஒரு 12:30க்கு போயிருமா?
12:30க்கு போயிட முடியுமா? மணி 12 ஆயிடுச்சு. ஆமாம், ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம். ப்ரைவேட் பஸ்னால் இதில் போயிடும் சார். உள்ள இதில் போயிட்டு அங்கே பழனி அவுட்டர்லேருந்து ஜாயிண்ட் ஆகும்.
எதுக்குள்ளையா? ஆ ஓ, சுற்றி சுற்றி எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு.
இது வழியாக போகாது. ஆமாம் ஆமாம், இங்கிட்டு இந்த சைடு உள்ள ஊர்லாம் நிறையா போயிட்டு.
சார் பஸ்ஸு கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கேன் பின்னாடி.
பழனி எங்க அந்த பஸ்ஸா?
அருப்புக்கோட்டை. ஆமாம், அதானே வந்துட்டு இருந்துச்சு நமக்கு கோயம்புத்தூர் டு அருப்புக்கோட்டை.
நம்ம எங்க சாப்பிட்டு ஏறும்போது வந்த அந்த பஸ்ஸா?
இங்கே இல்லை இல்லை, நம்ம உக்கடம் தாண்டி வரும்போது இதில் சுந்தராபுரத்தில் பார்த்தோம்.
ஆமாம் சார், அந்த பஸ் வந்துருச்சு.
ஆ, அருப்புக்கோட்டை. ஆமாம், அரப்பாளையம்.
இது வந்து பைபாஸில் இப்போ வந்து ஜாயின் ஆக போகிறோம். ரோடு செம்மையாக இருக்குது. இந்த ரோடு
ரோடெல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்துடலாம்.
ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்துடலாம். உங்கள் ஸ்பீட் லிமிட்டே 100.
ஆமாம்,
செம ஸ்பீடு லிமிட்டே வந்து 100.
திண்டுக்கல் 68, நாகப்பட்டினம் 343. போதும்பட்டி.
நல்ல ரோடு, செம்மையான ரோடு.
ம்,
ஸ்பீட் லிமிட்டே 100னா நம்ம வண்டி எவ்வளோ போகும்? 100 கரெக்டாக 100ல் க்ரூஸ் பண்ணியாச்சு.
ஆமாம்,
பழனிக்கு எங்கேயாவது டீவியேஷன் இருக்குமா? ஆமாம், டீவியேஷன் இருக்குது சார். லெஃப்ட்டு
லெஃப்ட்டு 15 கிலோமீட்டர் பழனி.
லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டாக போனால் ஒட்டன்சத்திரம்.
ஆமாம், அங்கே அம்மா.
இப்போ நம்ம பழனிக்கு வந்து லெஃப்ட் எடுக்கணும்.
ம்,
சர்வீஸ் ரோடு இந்த இதில் தானே லெஃப்ட்டு?
ஆமாம் ஆமாம், உள்ள இந்த வண்டி திரும்புது பாருங்க.
ரோடு ஸ்டார்ட் ஆச்சு. சர்வீஸ் ரோடு
ஆமாம், இதில் அப்படியே நேராக போனோம்னா அங்கே போய் திரும்பி வரும். இதுக்கு போயிடும், ஒட்டஞ்சத்திரம் போயிடும் நேராக.
அதில் போனோம்.
ஆமாம், அந்த ஒட்டஞ்சத்திரம் தரப்பட்டு வர்றோம் இல்லையா, அதனால ஜாயின் டேமில் வரும், அந்த இது போயிடும். இருக்கு.
நல்ல ரோடு போட்டாங்க சார்.
ம், சண்முக நதி.
சண்முக நதி.
ஆமாம் ஆமாம், நடந்து வரவங்க இங்கே வந்துட்டு மொட்டை போட்டு, இங்கே தான் மொட்டை போடுவாங்க.
நடந்து வர்றவங்களும் இங்கே குளிச்சுட்டு தானே வருவாங்க.
மொட்டை போட்டு குளிச்சுட்டு கிளம்புவாங்க.
குளிச்சுட்டு. ஆனால் தண்ணி அவ்வளோ இல்லை.
தண்ணி அதிகமாக இல்லை, அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இதில் தான் மொட்டை போட்டு இங்கே தான் குளிப்பாங்க. இதுதான் கோயில், மொட்டை போடுற இடம்.
We are reach Palani.
ஆமாம், இங்கே தான் அந்த மண்டபத்தில் தான் மொட்டை போடுவாங்க.
பழனியில் மொட்டை போட மாட்டாங்களாப்பா?
பள்ளியிலையும் போடுவாங்க. அதாவது என்னன்னா, முருகன் வந்து இங்கே வந்து தங்கியிருந்தார், இங்கே வந்து மொட்டை போட்டாருங்கிற மாதிரி வரலாறு. அதனால் இங்கே வருவாங்க. அங்கே இடத்துல நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருவோம். இங்கே வந்து மொட்டை போட்டு இங்கே குளிச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து மறுபடியும் நடந்து போயிட்டு சில இங்கே சரவண பொய்கை இருக்கும், அங்கேயே சில பேர் மொட்டை போடுவாங்க.
என்ன நடு ரோட்லேயே வராரு.
அப்புறம் நிறையா இடம் இருக்குது, தேவஸ்தான இடம் நிறையா இருக்குது. நம்ம அந்த ரோட்டோட போயிருக்கலாம் சார், நம்ம அதில் போயிருக்கலாம் சார்.
எவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க பாருங்க.
மலை கோயிலுக்கு போகிறோம். இது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி.
பஸ் ஸ்டாப் போகிற வழியா? நம்ம எங்கே போகணும்?
அந்த ஆமாம்மா, இல்லை இல்லை பரவாயில்ல, அங்கேயும் போய்க்கலாம் போங்க.
மலை கோயில் தானே.
அதில் போனால் கோடை ரோடு, அந்த ரோடு போயிட்டு ரைட்டு திரும்பிக்கலாம்.
வயல் பாருங்க லெஃப்ட் சைடு.
ஆ ஆமாம், இது எல்லாம் விவசாய ஏரியா தான். அது ஃபுல்லாங்கிட்டு தெரியுது, பழனி மலை தெரியுது.
பழனி வந்துட்டோம். ஏ பழனி பழனி தெரியுது மலை.
ஆமாம்.
இங்க பாருங்க நெல் விவசாயம்.
ம் ஆமாம், இது நல்லது.
நம்ம அங்கே தானே போகணும்.
இது வந்து பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி. பஸ் ஸ்டாண்ட் போய் ரைட் சைடு நம்ம திரும்பிக்கலாம்.
ஆ
கடை வீதிக்குள்ளே போய் போவோம். அதெல்லாம் அப்படியே அவுட்டரில் போயிடும்.
ஓ, அந்த வழி தான்
மகனே திருப்பி இருக்கலாம், நம்ம திருப்பாம விட்டோம்.
அந்த வழி தான் நமக்கு ஈஸி.
பழனி ரீச் ஆயாச்சு.
ஸ்ட்ரெயிட்டு தானே?
ஆ ஸ்ட்ரைட்டு. இதில் போய் ரைட்லேயும் போகலாம். ரைட்டில் போனால் அது ஒரு சென்டர் வழி, பார்க்கிங்க்கு போகும்.
Okay okay.
இது குளத்து வழியாக போகும். இதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு.
இது பழனி பஸ் ஸ்டாண்டு தானா?
ஆமாம், அதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு. இது மலைக்கோயில் செல்லும் வழி. அதெல்லாம் அந்த கேட்லாம் எல்லாம் வரைஞ்சி அந்த பென்சிங்லாம் போட்டிருக்காங்க சேஃப்டிக்கு.
ஸ்ட்ரைட்டாக மேலே பழனி தெரியுது.
ஆமாம், பழனி
முருகனை பார்க்க வந்துட்டோம்.
குதிரை வண்டிலாம் இருக்குது.
குதிரை வண்டி.
குதிரை வண்டியில் சவாரி பண்ணலாம்.
ஓ, பஸ்ஸில் வந்தால் இறங்கி நடந்தே போயிடலாம்.
ம் நடந்தே போயிடலாம், பக்கம் தான்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ம்
பாருங்க பாருங்க.
அதான் இடும்பன் மலை இங்கே இருக்குது.
முன்னாடி
ஆமாம், வாங்க வாங்க. சரவண பொய்கை, இங்கேயும் மொட்டை போடுவாங்க உள்ள. சரவண பொய்கை. எங்கேயாவது பார்க்கிங் இருக்கான்னு பார்க்கணும். அந்த பக்கத்தில் இந்த சைடு போட்டுடலாமா? இல்லைன்னா உள்ள இடம் போங்க, உள்ள இடம் இருந்தால் போட்டுக்கலாம். இந்த கார்லாம் வருது. அதான் இங்கிட்டு வீடு இருந்து நம்ம கெஸ்ட்டு வந்தால் கூட நமக்கு பார்க்கிங் டோக்கன் போட்டுருவாங்க போல்.
ஆ
இந்த சைடு வந்தாலே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தைப்பூசம் முடிஞ்சதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். தைப்பூசம்லாம் வந்தால் இங்கேனா விலக முடியாது சார், பயங்கர கூட்டமாக இருக்கும். கார்லாம் விடவே மாட்டாங்க, அங்கேயே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. தைப்பூச டைமில் வந்திருந்தாலும் இங்கே எங்கேயாவது பார்க்கிங் போடணும். அது எந்த மாடல்?
பழனி அடிவாரத்துக்கு வந்துட்டோம். பயங்கரமான வெயில், கால் பார்த்தீங்கன்னா சுடுது, சரியான சூடு. நம்ம இப்படி மேலே போயிட்டு ரிட்டன் கீழே வரணும், பார்க்கலாம். நம்ம வந்து நடந்து போகிறோம் மேலே. இந்த வழி பேர் யானை பாதையா சார்?
ஆமாம் ஆமாம், ஏன்னா வேறு மணி தான்.
சார் இது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது, ஆனால் படியில் ஏறினா இதை விட கஷ்டமாக இருக்கும்.
மண்படி தான், அது ஏறி போகிறதுக்கான வழி. இந்த மாதிரி கேப் இருந்தால் கால் நிற்காம இருக்கும்.
கொஞ்சம்
இறங்கும்போது அப்படியே ஃபாஸ்ட்டாக.
அதுனா நட்டுக்க ஸ்ட்ரைட்டாக இப்படி அதே இருக்குது. ஃபோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் நாங்கள் ஃபோனை உள்ளே வச்சிடறோம். இப்போ வந்து பழனி மேலே ஏறி சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் கீழே வந்துட்டோம். இப்போ வந்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டிதான். ஃபஸ்ட்டு அவ்வளோ கூட்டம் இல்லை, ரஷ் இல்லை இருந்துச்சு.
கூட்டம் மீடியமாக இருந்தது. கொஞ்சம் சாமி பார்க்குற இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. இறங்கும்போது ஃப்ரீயாக இருந்தது. இனிதே நிறைவுற்றது பழனி பயணம்.
பழனி ஆனால் இவ்வளோ தூரம் நடந்து வர்றவங்களாம் இருக்காங்க நிறைய பேர்.
ஆமாம்.
சரி ஓகே பாய், இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, வேறு வீடியோவில் பார்க்கலாம், நல்ல ஒரு பிளேஸில்.